ராசி தெரியணும், பாதாச்சாரம் தெரியணும். அப்ப அம்சம் எழுதலாம்.
ம்.
அம்சம் தெரிஞ்சு ராசி தெரிஞ்சா பாதாச்சாரம் எழுதலாம். அம்சமும் பாதாச்சாரமும் தெரிஞ்சா ராசி எழுதலாம். இது மூணுமே இன்டர் கனெக்டா இருக்கும். அப்படி பார்த்த உடனே இதுல அம்சம் இதுல விழுகும் அப்படின்னு நீங்க சொல்லணும். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க தான் சாரநாதன். புரியுதா? இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்? ஃபர்ஸ்ட் வந்து என்ன லக்னமா இருக்குன்னா, இங்க வந்து ஒரு கிரகமும் இல்லையா, இதையே நம்ம வச்சுக்கணும்.
சரி.
ஏன்னா லக்னம் இங்க தானே ரோஹிணி 4 தானே விழுந்துச்சு,
ரிஷப லக்னம்.
லக்னம் தான்.
அங்கே தானே விழுந்துச்சு லக்னமும். ரைட்டு. சந்திரன் அங்கே தானே போட்டிருக்கு, போடலையா? சந்திரன் சுவாதி 4, அப்போ இங்கே சரிங்களா? சந்திரனையும் போட்டுருங்க, லக்னத்தையும் போட்டுருங்க. இப்போ லக்னம் ரோஹிணி 4 ராசி கட்டத்தில் நல்லா கவனிங்க, அப்புறம் எழுதுங்க. நான் எழுதுறதை எழுதி முடிச்சுக்கோங்க. ராசி கட்டத்தில் லக்னம் ரோஹிணி 4ல விழுந்திருக்கு. அப்ப அம்ச கட்டத்துல எங்க விழுகும்? ரோஹிணிங்கிறது யாருடைய நட்சத்திரம்?
சந்திரனோட நட்சத்திரம்.
சந்திரனோட நட்சத்திரம்.
யாருடைய நட்சத்திரம்?
சந்திரனோட
சந்திரன்
சந்திரன்.
சந்திரனுடைய நட்சத்திரம்.
நட்சத்திரம் கடகத்துல விழும்.
கடகம்.
கடகத்துல விழுகும். அவ்வளவுதான்.
நாலு நாலு வந்து கடகத்தில்.
4 வந்து கடகத்துல விழுகும், மேஷ மண்டலத்துல விழுகும். இப்ப தெரிஞ்சிருச்சா? அப்ப அம்ச கட்டத்துல நம்ம லக்னத்தை எங்க போடணும்?
கடகத்தில்.
கடகத்துல போடணும். அடுத்து சூரியன். சூரியன் ரோஹிணி 4
அதேதான்.
அங்கதான்.
அங்கேதான் விழுகும். அடுத்து சந்திரன் சுவாதி 4. சுவாதி எந்த மண்டலத்துல வரும்? என்ன யாருடைய நட்சத்திரம் சுவாதி?
கன்னி துலாம்.
ராகு.
துலாம், சாரி, துலாம் இல்லை,
தனுசு மண்டலம்.
ராகுட நட்சத்திரம், தனுசு மண்டலம்.
தனுசு மண்டலம்.
யாருடைய நட்சத்திரம் சுவாதி? யாருடைய நட்சத்திரம்?
அப்போ மீனத்தில் விழும்.
எப்படி பார்க்கணும்னா, இது யாருடைய நட்சத்திரம்? ராகுட நட்சத்திரம். அது எந்த மண்டலத்துல விழுகும்?
ராகு தனுசு மண்டலத்தில் விழும்.
தனுசு மண்டலத்துல விழுகும்.
நாலாம் பாதம்ன்றதுனால லாஸ்ட்டு.
4ங்கிறதுனால தனுசு மண்டலத்துல
மீனத்தில்
லாஸ்ட்.
சுவாதி 1, சுவாதி 2, சுவாதி 3, சுவாதி 4. அப்ப எங்க விழுகும்?
மீனத்தில்.
மீனத்துல விழுகும். யாரை போடணும்? நம்ம
சந்திரன்.
சந்திரன்.
சந்திரனை போடணும். அடுத்து செவ்வாய்.
மகம்.
செவ்வாய் மகம் 1ல நிக்குது.
கேது. கேது.
கேது மேச மண்டலம்.
எங்க மேஷ எங்க நிக்குதுன்னா சிம்மத்துல நிக்குது.
ம்.
சிம்மத்துல இருக்கிற மகத்துல நிக்குது. அப்ப இது மகம் யாருடைய நட்சத்திரம்?
கேதுவோட நட்சத்திரம்.
கேது நட்சத்திரம் மேசம்.
கேதுவோட நட்சத்திரம். மேஷ
மேச மண்டலம்.
மேசம்.
மேஷமே தான்.
மேசம்.
புரிஞ்சிருச்சா? அப்ப மேஷத்துல இங்க யாரை போடணும்?
ஏது?
யாரை போடணும்?
செவ்வாய்.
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 அடுத்து அடுத்து யாரை போட போறோம்?
புதன் வந்து மிருகசீரிடம்.
மிருகசீரிஷம்.
செவ்வாய்.
புதன்.
4
மிருகசீரிசம் 4.
4.
செவ்வாய் வந்து
மிருகசீரிசம் யாருடைய நட்சத்திரம்?
செவ்வாய் நட்சத்திரம்.
செவ்வாய் நட்சத்திரம் சிம்ம மண்டலத்தில் விழும்.
செவ்வாய் நட்சத்திரம். சிம்ம மண்டலத்துல விழுகும். இந்த மண்டலத்துல விழுகுமா?
ஆமாம்.
மிருகசீரிசம் 4. அது எங்க வரும்?
அங்கங்க விழுவோம். மிதுனத்துல தானே விழுவோம்.
இல்லை, மிருகசீரிடங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம்.
மிருகசீரிசம். மிருகசீரிசம் யாருடைய நட்சத்திரம்?
செவ்வாயோட நட்சத்திரம்.
செவ்வாயோட
செவ்வாய் எந்த மண்டலத்தில்
ஆமா,
செவ்வாய் நட்சத்திரம் எங்க இருக்குது?
வரும்?
இங்க இருக்கோ?
சிம்ம மண்டலம்.
1 2 3 4ன்னு மிருகசீர ராசியில விழும்.
இந்த எங்க பாருங்க,
அதாவது
அது சரிதான் சரிதான்.
நாலாவது இடம்.
நாலாவது இடத்துல விழுகும்.
சிம்ம மண்டலம் செவ்வாய்.
இது என்ன ராசி?
அது ரெண்டாவது மண்டலமா, அதில் நாலாம் பாதம்.
விருச்சிகம்
விருச்சிகத்துல விழுகும்.
அதனால
விருச்சிக ராசி.
விருச்சிகத்துல விழுகும். விருச்சிகத்துல யாரை போடணும்?
விருச்சிகத்துல செவ்வாயோட நட்சத்திரம் யாரு?
புதனை போடணும்.
புதன். புதன்
புதனை போடணும்.
புதனை போடணும்.
குருவும் அங்கதான். அதே மிருகசீரிஷம் 4 தான்.
குருவும் மிருகசீரிசம் 4 தான். அதுவும் சிம்ம மண்டலம் தான்.
அங்கதான்.
4 குருவும் இங்கே தான் போடணும். அடுத்து சுக்கிரன். அஸ்வினி 3. அஸ்வினி யாருடைய நட்சத்திரம்?
அஸ்வினி மேசம். மேச மண்டலம்.
கேதுவோட நட்சத்திரம்
கேதுவோட நட்சத்திரம்.
கேதுவ நட்சத்திரம், மேஷ மண்டலம்.
மேசம். புதன்
அஸ்வினி 3.
3ங்கும்போது
3 மிதுனத்துல இருக்கும்.
மிதுனத்தில் விழும்.
மூணுங்கையில
இருக்கு சுக்கிரன் போடணும். மிதுனத்துல சுக்கிரனை போடணும்.
மிதுனத்துல சுக்கிரனை போடணும்.
சுக்கிரனை போடணும்.
1 2 3. அடுத்து
சனி.
சனி பகவான்.
உத்திரட்டாதி
உத்திரட்டாதி.
அவரோட நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம்.
உத்திரட்டாதி யாருடைய நட்சத்திரம்? சுயசாரம்.
அவரோட நட்சத்திரம் தான்.
இந்த மாதிரி அவருடைய நட்சத்திரமே இருந்தா நம்ம என்ன சொல்லணும்?
சனியோட நட்சத்திரம்.
சுயசாரம்.
சுயசாரம்.
சுயசாரம் வாங்கியிருக்குன்னு சொல்றோம். அப்ப அந்த
சுயசாரம் வாங்கியிருந்தா அந்த ஜாதகத்தினுடைய தன்மை என்ன?
பலமா இருக்கும், நல்ல
நல்லா இருக்கும்.
அந்த கிரகம் வலு பெற்றது.
பலமா இருக்கும். அந்த கிரகத்தை சார்ந்து பலமா இருக்கும்.
ம்.
அது லக்கணத்துல எத்தனாம் பாவகமா வருதுன்னு நம்ம பார்க்கணும்.
ஓ,
கெட்டது பண்றதா இருந்தால் ரொம்ப அதிகமாக கெட்டது பண்ணும், நல்லது பண்ணால் ரொம்ப அதிகமாக நல்லது பண்ணும்.
எதுவா இருந்தாலுமே அதனுடைய இது நல்லா இருக்கும், அவ்வளவுதான்.
உட்காந்த பாரத்தை பொறுத்து இருக்கு.
அந்த இருக்க உட்கார்ந்தக்கூடிய பாகத்தை பொறுத்து
அதை வந்து பார்க்குற கிரகத்தை பொறுத்து இருக்கு.
அதுவும் இருக்கு.
அதாவது சுயசாரம் வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்காது.
அப்படியா?
பொதுவானது, பொதுவான விதி.
பொதுவானதுன்னு கிடையாது, அதாவது பொதுவானது இருந்தாலும் எங்க போய் உட்கார்ந்துருக்குறாங்க அது
அதுதான் முக்கியம்.
அதான் பார்க்கணும்.
ரொம்ப முக்கியம். எந்த லக்கணத்துல இருந்து
ஒரு ஒரு லக்னாதிபதியே வச்சுக்கோங்களேன், சுயசாரம் பெற்று
பொதுவாக பொதுவாக எல்லா
ஆட்சி பெற்று இருக்காரு அப்படின்னா சிறப்பு, நெகட்டிவ்
ஆட்சி இருந்தா சிறப்பு தானே.
அதான் இருக்கிறத பொறுத்து.
கிடையாது.
அந்த சுயசாரம் வாங்கி ஆட்சியாகவோ உச்சமாகவோ
பொதுவாக
உச்சமாகும்.
இருந்தால் சிறப்பு. பகை வீட்டோட இருந்தா தான் மைனஸ்.
அதாவது ராசி கட்டத்தில் நீச்சத்தில் இருக்கார், அம்ச கட்டத்தில் உச்சத்தில் இருக்கார் சூரியன். அதை எப்படி சொல்கிறது?
ஒரு மைனஸ் ஆகிட்டு பிளஸ் ஆகும். எடுத்த செயல்களுக்கு கொஞ்சம் எதா இருந்தாலுமே ஒரு மைனஸ் ஆகத்தான் செய்யும்.
நீசபங்க ராஜயோகம் அதானே மேடம்?
நீசபங்க ராஜயோகம்னா அது வேற கான்செப்ட் வரும்.
அது வரும்.
இல்லை, அவங்க சொன்னது வந்து ராசி கட்டத்தில் நீசம், நவாம்சத்தில் உச்சம் அப்படின்னு
ராசி கட்டத்தில் சூரியன் நீசம்.
உச்சமா இருக்கும்.
நீசபங்க ராஜயோகம்.
நீசபங்கம் ஒரு மைனஸ் ஆகிட்டு பிளஸ் ஆகும்
அதான் இது நீங்கள் சொல்லியிருக்கீங்க மேடம், நீசபங்க ராஜயோகங்கிறது.
சொல்லியிருக்கேன், எல்லாம் சொல்லியிருக்கேன்.
எப்பயுமே மைனஸ் ஆகும். ஏன்னா உச்சமா இருக்கிற அம்சத்துல இதே கான்செப்ட் தான் எல்லாத்துக்குமே நீங்க எடுக்கணும்.
ம். ம்.
திருமணத்துக்கு எடுத்தாலும் சரி, எல்லாத்துக்கும் எடுத்தாலுமே.
அதாவது ஒரு குழந்தைக்கு பார்த்தோம்.
ஆ
பார்த்ததுல சூரியன் வந்து துலாத்தில் இருக்கார், நீசத்தில் இருக்கார்.
ஆ ஆ
அம்சத்தில் கடகத்தில் இருக்கார், உச்சத்தில் இருக்கார்.
ஆ சூரியன் அம்சத்துல உச்சமா இருக்காரு,
அதுக்கு எப்படி சொல்கிறது? சூரியன் அம்சத்தில் உச்சத்தில் இருக்கார்.
அம்சத்துல கடகத்துல இருக்காரே,
கடகத்தில் உச்சத்தில் இருக்கார்.
கடகத்துல உச்சம் இல்ல.
கடகத்தில் தான்
ரிஷபத்துல தான் உச்சம்.
கடகத்துல இருக்காரு. சூரியன் வந்து மேஷத்துல,
குரு உச்சம்.
மேசம் தான் உச்சம்.
மேஷத்துல உச்சம்.
அம்சத்துல மேஷத்துல உச்சமா இருக்கும். கடகத்துல உச்சம் கிடையாது, நட்பு வீடுல.
சூரியன் கடகத்துல நட்பு வீடு.
அது சந்திரனுடைய வீடு, குரு உச்சம்.
சந்திரன் வீட்டுல குரு உச்சமா இருக்கும். மேஷத்துல அப்ப அம்ச கட்டத்துல மேஷத்துல இருந்தா உச்சமா இருக்கும். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா முதல் பாதி ஒரு மைனஸ் ஆகும். எந்த ஒரு செயல் செய்தாலுமே எடுத்த உடனே இப்ப 2 எக்ஸாம் இருந்தா தான் கிடைக்கும்.